Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என பொதுவான நமது ராசி பலன்கள் மூலமாக இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம். ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்தந்த ராசிக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்கள் ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். ஒருவேளை நீங்கள் உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்க்க விரும்பினாலும் சரி, அல்லது மற்ற குடும்ப உறுப்பினர்களின் ராசி பலன்களை பார்க்க விரும்பினாலும் சரி, கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் அனைத்து விதமான ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் இரண்டு முக்கியமான விஷயங்களை கடைபிடிக்கணுங்க. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். மற்றவர்களுக்கு மனசார கூட எந்த தீங்கும் நினைக்கக்கூடாது. இந்த இரண்டையும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று நீங்கள் சிறப்பாக வாழ்ந்திட முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போது போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசியிலே ராசி அதிபதி குரு பகவான் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ள அற்புதமான கிரக அமைப்பு இருக்குங்க. ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். மேலும் எட்டு குடைவன் பன்னிரெண்டாம் இடத்தில் மறைவு பெற்றுள்ளார். ஐந்து குடைவன் ஏழாம் இடத்தில் இருப்பது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. மேலும் குருவும் சந்திரனும் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ள கஜகேசரி யோகம் ஏற்பட்டுள்ளது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான நாள்னு சொல்லலாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பெரிய பெரிய நல்ல நன்மைகள் எல்லாம் சிறப்பாக நடைபெறக்கூடிய யோகம் இருக்கு. உங்களுடைய கடன் சுமைகள் குறைவதற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் எல்லாமே இப்பொழுது சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்கு. பொழுதுபோக்குகள் மற்றும் மனம் மகிழக்கூடிய சில நிகழ்ச்சிகளை நீங்கள் கலந்துக்கூடிய ஒரு அற்புத நாளாக இன்றைய தினம் நீங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதுசாக சில பொருட்களை வாங்கி அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரத்தில் இது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த இழுபறியான சூழ்நிலைகள் மாறி இப்பொழுது வியாபாரம் சிறப்பாக நடக்குங்க. நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வியாபாரத்துல இருக்கு. பொருளாதாரமும் கூடவே முன்னேறதுனால கண்டிப்பா உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்குங்க. வியாபாரத்துல நல்ல தன லாபங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான நாளா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே கொடுக்கல் வாங்கல் எல்லாத்தையுமே இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியா முடிச்சிடுவீங்க. ரொம்ப சீராக்கி உங்களது கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க.
அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் இன்றைய தினம் உங்க பணியில் இருக்கக்கூடிய அந்த ப்ரெஷர் வந்து இன்னைக்கு கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய சுபகாரிய முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கைகூடும் என்பதால் அனைத்து விதமான சுபகாரிய முயற்சிகளும் நீங்கள் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் பணத்தை நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா பார்த்துக்கணுங்க. ஏன்னா திடீர்னு உங்களுக்கு பணம் தேவைப்படும் போது உங்க கையில பணம் இருக்கணுங்கிறதுனால சேவிங்ஸ்ல கொஞ்சம் இன்க்ரீஸ்ல பண்றதுல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையை நன்கு புரிந்து கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இல்லற வாழ்க்கை அமையுங்க. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு உங்க கை தான் ஓங்கி காணப்படுங்க. நேரத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்துறதுக்காக நீங்கள் சிறப்பாக பிளான் பண்ணக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ளலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ஓய்வு நேரத்துல உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய பூங்கா போன்ற இடங்களுக்கு நீங்கள் அமைதியாக நடந்து செல்ல விரும்புவீங்க. ஆனா அந்த இடத்துலையும் போயிட்டு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் யார்ட்டையும் முன்னமே தெரியாம விட்டு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலர் ஒரு ஏஞ்சலாக உங்களுக்கு தெரிவார். உங்களது டீனேஜில் நீங்க செஞ்ச செல்ல குறும்புகளை இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் இனிமையுடன் நினைவுபடுத்தி சந்தோஷமாக பேசி சிரித்து மகிழக்கூடிய ரொமான்ஸ் மிக்க நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுதுங்க. எனவே காதல் வாழ்க்கை மிக மிக இனிமையாக இன்றைய தினம் அமையும். உங்களது காதல் வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையணும் அப்படின்னா உங்களுடைய காதலரை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக அதன் மூலமாக காதல் வாழ்க்கை அதிகரிக்கும். சிறப்பான நல்ல ஒரு மன மகிழ்ச்சியான காதல் வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் சில இன்ட்ரெஸ்டிங்கான நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் நீங்கள் யார்ட்டையும் வாக்குவாதம் மட்டும் செய்துவிட வேண்டாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக அந்த விஷயத்தில் மட்டும் இருங்க. இன்றைய தினம் பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். நீங்கள் எடுத்த காரியங்கள் பெரும்பாலானவை சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் நினைச்சது நடக்குங்க. தொட்ட காரியங்கள்லாம் பொண்ணாகுங்கிறதுனால எல்லா காரியம் இன்னைக்கு முயற்சி பண்ணுங்க. பவர்ஃபுல்லாக உங்களது டைம் மேனேஜ்மெண்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்பொழுது இருக்கக்கூடிய சிறந்த கிரக அமைப்புகளை சிறந்த நேரத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வம் அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. எனவே மாணவர்களும் கல்வி சார்ந்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் சில பிரார்த்தனைகள் இப்பொழுது நிறைவேறக்கூடிய யோகம் இருக்கு. கணவன் மனைவியிடையே நெருக்கம் அதிகரிக்கும். நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை வியாபாரத்தில் இருக்கும். உங்களது கஷ்டங்கள் எல்லாம் விலகக்கூடிய ஒரு அற்புத நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனா அதுக்கு முன்னாடி மிக முக்கியமாக நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலோட எல்லோருமே இணைந்திருக்கீங்களா? எல்லோருமே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அப்படின்ட்டு எல்லாருமே ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நீங்க நமது புதிய வீடியோக்களை உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக ஆன் டைம்ல பெற முடியும். ஸோ நமது வீடியோவை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையும். இரண்டாவதாக நீங்கள் நமது வீடியோவை முன்கூட்டியே பார்த்து நல்ல ஒரு உங்க வாழ்க்கைக்கு தேவையான பிளானை ஏற்படுத்திக்கிறதுக்கு கண்டிப்பாக நமது பொதுவான rasi palangal உங்களுக்கு உதவியாக இருக்கும் நண்பர்களே. அந்த வீடியோ உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருந்தால்தான் அது கிடைக்கும். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. புதியவர்களும் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் நீங்கள் ரெட் கலரையும் மெரூன் கலரையும் யூஸ் பண்ணுங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் டூ இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அந்த இழுபறியான சூழ்நிலைகள் தங்கு தடைகள் எல்லாமே இப்பொழுது விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வியாபாரம் நல்லா சூடு பிடிக்குங்க. இன்றைய தினம் புதுசா சில பொருட்களை வாங்கி அதன் மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாளா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க.
இழுபறியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை மாறதுனால கண்டிப்பா மன நிம்மதி இன்றைய தினம் பெருகும். இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையுங்க. கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாமே இப்பொழுது நீங்க கூட கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பா இல்லற வாழ்க்கையில மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். சுபகாரிய முயற்சிகள்லாம் சிறப்பாக கை கொடுங்கிறதுனால அதை எல்லாத்தையும் இன்னைக்கு முயற்சி பண்ணுங்க. எந்த விதமான சிறிய முயற்சிகளும் பெரிய பலன்களை உங்களுக்கு தரும் நண்பர்களே. நெருக்கம் உண்டாகக்கூடிய ஒரு அந்யோன்யமான நாளாக குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் அமையும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டகரமாக நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வருதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மறுபடியும் கிடைக்குமான்னு தெரியாது. இப்ப கிடைக்கும் போது சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா பெரும்பாலான சூ- சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு சாதகமாக இன்றைய தினம் அமையும். லக்கியான நாளா இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. பயன்படுத்திக்கோங்க. வியாபாரத்துல சாதகமான சூழ்நிலை இருக்கும், அதையும் பயன்படுத்திக்கோங்க. கஷ்டங்கள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு இன்னல்கள் தீரக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஆனா எல்லாருமே பிடிச்சிருந்தாலும் ஏன் லைக் பட்டன் அழுத்துறது இல்லைன்னு எனக்கு தெரியல. நீங்க எந்த அளவுக்கு நம்ம இந்த வீடியோ வந்து லைக் பண்றீங்கிறத நாங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்துல லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களுடைய அன்புனால, உங்களுடைய அந்த ஆதரவுனால எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக நாங்கள் முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம். அதற்காக நீங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. பிடிக்கலைனாலும் என்ன விஷயங்கள் பிடிக்கலன்னு நீங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம். கமெண்ட் செக்ஷன்ல நீங்க கண்டிப்பாக உங்களது கருத்துக்களை பதிவிடுங்க. உங்க மதிப்புமிக்க கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. அது எங்களுடைய வீடியோ குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட்டை பதிவிடலாம். மேலும் உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இல்லைங்க என் நண்பர்கள் யாரும் மீன ராசியில இல்லைங்க நீங்க சொல்லலாங்க. நீங்க கண்டிப்பா எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா எல்லாருமே நமது ராசி பலன்களை பார்க்க முடியும். எப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்கை நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ நீங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணலாம். எல்லாருமே அவங்களுடைய ராசி பலன்களை அந்த லிங்க் கிளிக் பண்ணி பார்த்துக்க முடியும். ஒருவேளை நீங்க விருப்பப்பட்டா உங்க நண்பர்களுடைய அல்லது குடும்ப மற்ற உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கும் அந்த டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்க பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை தின rasi palangal நமக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோல நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.